எல்லாத்துக்கும் வணக்கம். thottathu adupangaraiக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, மீன் வந்து வாழை இலையில் கட்டி பொரியல் பொ பொரிச்சு எடுக்க போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனை தண்ணியில் கொட்டி கழுவிக்கலாம். இப்போ வெறும் தண்ணியில் கழுவுறேன். வெறும் தண்ணியில் கழுவுறது இதெல்லாம் அந்த இதெல்லாம் வா குடலெல்லாம் போயிரு. அப்புறம் வந்து நம்ம உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு கழுவிக்கலாம். இருக்கிறது இதெல்லாம் பிச்சு எடுத்துக்கணும். இதெல்லாம் உப்பு போடுற கழுவுறதுக்கு மஞ்சத்தூள் போடுறேன். நல்லா கல் உப்பு கரைய வரல நல்லா போட்டு அலாசிக்கலாம். இன்னொரு தடவை உப்பு போட்டு கழுவுறேன். நல்லா கழுவிட்டேன். நீ கொண்டு போய் சமைச்சிக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன போடுறேன்னு சொல்கிறேன். இஞ்சி கொஞ்சம் போடுறேன். பூண்டு ஒரு ஆறு பல் போடுறேன். வெங்காயம் ஒரு நாம்பு போடுறேன். பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா போடுறேன். காம்பு வாங்கிக்கலாம். ஒரு நாலு மிளகா போடுறேன். புதி புதினா கொஞ்சம் போடுறேன். இந்த அளவு போடுற புதினாவு. கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டுக்கலாம்.
தக்காளி ஒரு தக்காளி போடுறேன். கருவேப்பிந்தழை ஒரு கொத்து போடுறேன். இதுக்கு போய் மசாலா அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீ இதுக்கு நீ இதுக்கு தேவையான பொடியெல்லாம் போட்டு கலந்துக்கலாம். கொத்தமல்லி பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். தூளுப்பு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். எலுமிச்சை மரம் ஒரு அரை எலுமிச்சை மரம் புழிஞ்சு விட்றேன். நல்லா கலக்கிட்டேன். நீ மீனில் போட்டு தேவட்டி எடுத்துக்கலாம். மசாலா தொடச்சிக்கலாம் மீனுக்கு. நல்லா உள்ளே வெளியெல்லாம் எல்லாம் நல்லா தொடச்சிக்கலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இலை மேலே அப்படியே வச்சுக்கலாம். இப்படி தேவட்டி ஒவ்வொன்றா தேவட்டி தேவட்டி இலை மேலே வச்சு அப்புறம் மடிச்சுக்கலாம். நல்லா இப்படி பாக்கெட் பண்ணுற மாதிரி பண்ணி நார் போட்டு கட்டிக்கலாம். நல்லா ரெடி பண்ணிட்டோம். நீ போய் தோசைக்கல்லில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வைக்கிறேன். இது பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி மீனை பொரிச்சுக்கலாம். இலையில கட்டினதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து பொரிச்சுக்கலாம்.
மழை பெய்யுது, மழையிலேயே மீன் பொரிச்சு எடுக்கிறோம். நல்லா சூடாக திங்கிறதுக்கு சுருக்குன்னு காரம் போட்டுக்கிறேன். நல்லா சுருக்குன்னு தின்னுக்கலாம். திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு மூணு நாலு தடவை இப்படி திருப்பி திருப்பி போடணும். அப்போ தான் வேகு. இல்லைன்னா ஒரு சைடாக வெந்து போயிடும். இலையே கருகணும். அப்போ தான் மீன் நல்லா உள்ளுக்கு வேகு. மசாலாவெல்லாம் பச்சை வாசம் போகும். மீன் மீன் வெந்துரு, ஆனால் பச்சை வாசம் போகாது. அதனால் கருகு வரைக்கும் விட்டோம்னாக்கா மசாலா அந்த வாசம் வராது, பச்சை வாசம். எண்ணெயிலையும் வேகுது, தண்ணியிலையும் வேகுது. மழையும் பெய்யுது, எண்ணெய் எண்ணெய் ஊற்ற ஊற்ற எண்ணெயிலையும் வேகுது. வெந்துருச்சுன்னு எடுத்து சாப்பிட கொண்டு போகலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடலாம் வாங்க. பொரிச்ச மீனை சாப்பிட்லாம். நல்லா மசாலாவெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா ருசியாக இருக்குது, திங்கிறதுக்கு நல்லா இருக்குது. மழை ஏறத்துக்கு நல்லா சுட சுட நல்லா இருக்குது. சாப்பிட்றான். நீ அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல வீடியோவில் சந்திக்கிற. பாய்.